என்ன கூப்பாடு போட்டு அழைத்தாலும், என்ன பேச்சாளர்களே பேச்சாளர்களே என்று பேசினாலும் கவிஞர்களைத்தான் நாளும் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் வளர்க்கிறது என்று தன்னுடைய பேச்சாற்றல் திறமை வாய்ந்த பேச்சு புயல் என்று அழைக்கக்கூடிய அம்மையார் அவர்கள் மிகச் சிறப்பாக உரையாற்றுவர். பேச்சு குயில், பேச்சு புயல், இப்படி பல்வேறு சிறப்பு பெயர்களை தாங்கி நிற்கக்கூடிய திவ்யா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.
அன்னையுடன் வாழ்ந்த காலம் சிறிது, அன்னை தமிழுடன் வாழும் காலம் பெரிது. அன்னை தமிழுக்கு முன் வணக்கம். நடுவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் என் வணக்கம். இணையத்தில் உதயமாகி இதயத்தை இணைத்துள்ள இந்த பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் பேச்சாளர்களையா அல்லது கவிஞர்களையா நாளும் வளர்க்கிறது என்ற நல்லதொரு தலைப்பில் நானும் காவை நீக்க விதையாக, வீயை நீக்க தை கதையாக, தையை நீக்க கவியாக, கவிஞனாக உங்கள் முன் உதித்துள்ளேன். இந்த தருணத்தில் நீங்காத நினைவாய், கலையாத கனவாய், வானத்து நிலவொளியாய், கவிக்களம் கச்சிதமாய், கவிஞர்களின் கற்பனை திறனையும் புது புறமே புரட்சி செய்யும் என்ற உழைப்பே மூலதனம் என உன்னத தலைப்பினையும் நேர மேலாண்மையும் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளம் பாரதியே, சோலை அணங்கொடு திண்ணையிலே நீ தோளினை ஊன்றி இருக்கையிலே என சோலைராஜா தமக்கையா தம்பி அவர்கள் தமக்கை அவர்கள் உங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, ஞாயிறுதோறும் சிறப்பான கவிதை போட்டி, அதில் உடனடி சான்று, சிறப்போ சிறப்பு. அம்மா ஒருங்கிணைப்பாளர்களின் செயல்திறனோ அருமையோ அருமை. நல்லதொரு நடுவர் அவை இங்கு அமைந்திருக்க, அம்மா தாது தீது தத்து தித்து என்னம்மா ஆச்சு? என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என்ன சேது சாதுவா வந்து ஏதோ தாது தீதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக. எங்க அணியில தான் ஒரு ஆண் மகன் இருக்காரு, நாங்க தான் வெல்லுவோம். என்ன அந்த அம்மா என்ன சொல்றாங்க? அச்சமில்ல அச்சமில்ல, சரி மிச்சமில்ல, இங்க வாங்க உச்சம் தொடுவோம். சுதந்திர கவி அப்படின்னு அழகான ஒரு பேரை தாங்கிய பாரதி, அது இன்னைக்கு சோலைராஜா அவர்களுடைய சாரதியா தேரோட்டி வந்திருக்கு இந்த கவிஞர். அம்மா எங்களையெல்லாம் குளவின்னு சொல்றாங்கம்மா இந்த கிழவிகள்லாம், என்னன்னு தெரியலம்மா எப்படி இவங்க பேசிட்டு இருக்காங்க. இதுலயும் திருச்சியில இருந்து ஒரு அக்கா வந்திருக்காங்க, சுபாக்கா. அவங்க பேச்சுல மயங்கிறாதீங்க, பேச்சு வெறும் பேச்சுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கவிதையை அப்படி சொல்ல மாட்டார்கள். கலைகளின் உச்சமே கவிதை. பேச்சு கலையாயின் கவிதை கலைகளின் உச்சமாக இருக்கும் என்பதை மறவாதீர்கள். எனவேதான் நான் சொல்கின்றேன், என்னுடைய பெயருக்கு முன்னால் கவிதாயினி என போற்றுக்கொள்வதில் பெருமையாக முடிவுரை முன்னுரை ஆகுமா என அந்த கவிதை புத்தகத்தை வெளியிடும் பொழுது ஒரு உரைநடை கவிஞனாக நான் இருந்த என்னை உருப்படியான ஒரு கவிஞனாக மாற்றிய பெருமை பாரத பாவாணர் செந்தமிழ் வானத்திற்கு உரியது என்பதை ஆணைத்தரமாக நான் எடுத்துச் சொல்கின்றேன். சந்தம் இப்பாடலில் சொந்தமாக வந்திருக்கலாம், தொடையற்ற பாடல் நடையற்று போகலாம். எனவே மரபு பயிற்சியினை சிறப்பாக வழங்கி நல்லதொரு சான்றிதழை மேடையில் வழங்கிய என்னுடைய தம்பி அவர்களுடைய மரபுப்பாதான், கவிதைதான், கவிதை திறன்தான் என்பதை நான் உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்த யாழை மீட்டுகின்றாய், அடி நெஞ்சில் வண்ணம் சூட்டுகிறாய் என பேசவில்லை, அவை பாடப்பட்டுள்ளது. எனவே இந்த பேச்சிற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் அது கவிதையாக மிளிர்ந்ததே என்பதை உங்களிடம் ஓரிரு நிமிடத்தில் முடித்து விடுகின்றேன். நான் இட்ட விதை நல்ல ஒரு நிலத்தில் இட்டேன் என்ற நினைவில், பாறையில் அல்ல என்பதை கூறி இந்த மேடை பல நூறு களங்களை காண வேண்டும். நம் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தில் நானும் ஒரு கவிஞன் என்பதை வளர்த்துவிட்ட பெருமையை நான் கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி நவின்று இந்த வாய்ப்பிற்கும் நன்றி நவின்று இடம் சார்கின்றேன். உங்கள் நித்யாதேவி கவிதா இனி மதுரையிலிருந்து நன்றி, வணக்கம்.
அவங்க அருமையம்மா, அவங்க தமிழ்நாடு அரசினுடைய நல்லாசிரியர் விருது பெற்றவர், மிகச்சிறந்த கவிஞர். அவருடைய பேச்சே ஒரு கவிதை நடையில எதுகை மோனையோட இருந்தது, கவனிச்சிருப்பீங்க. ஆகவே தன்னுடைய அணிக்கு வலு சேர்க்கும் விதமாக இறுதி பேச்சாளராக பாரதி பாவாணர்.